அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன். அந்த அம்மனுடைய நவராத்திரி அலங்காரங்கள் பார்க்கவே ரொம்ப கண்குளிர காட்சி கொடுத்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. முதல் இந்த கோயிலில் அபிஷேகம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அம்மா வந்து முப்பாத்தம்மன், மீஞ்சூரில் வந்து காவல் தெய்வம், மீஞ்சூருக்கே காவல் தெய்வம் சொல்லுவாங்க. வெளியில் வந்து அம்மனை இந்த மாதிரி வச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் கும்பாபிஷேகமாகி 3 மாதம் ஆகுதாம். நான் வந்து சின்ன வயசில் போகும்போது வேறு மாதிரி இருந்த கோயில் இப்போது முழுசாக வேறு மாதிரி இருக்குது. எல்லா சிலைகளும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அத்தையுடைய குலதெய்வம். இந்த குலதெய்வத்தை நாங்கள் இன்றைக்கி தாங்க முதல் முதல் பார்க்குறோம். இந்த கோயிலுக்கு இடம் கொடுத்தது எங்கள் மாமாவாம். இந்த கோயிலுடைய இடம் ஃபுல்லாக எங்கள் மாமாவாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து காம்பவுண்ட் சுவர் கட்டினவர் வேறு ஒருத்தராம். இப்படி இவங்க 2 பேரால் இந்த கோயில் உருவாகியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வேப்ப மரம், ஒரு அரச மரம் தான் இவங்களுடைய குலதெய்வமாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமா பிள்ளையார்பட்டியிலேருந்து ஒரு விநாயகரை வாங்கிட்டு வந்து வச்சு முருகருக்கு ஒரு வேல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 கல் வச்சு கன்னிமார்கள். இந்த கோயில் வந்து எங்கள் அத்தையோடைய குலதெய்வமாக இருக்குது. நான் மட்டும் போனேன்னு நினச்சேன். அப்புறம் என் அத்தை பொண்ணு, சின்ன அத்தை பொண்ணும் வந்து எங்கள் சித்தி, எங்கள் அத்தை பையன் எல்லாரும் வந்து எங்கள் அத்தையுடைய குலதெய்வத்தை எல்லாரும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். எங்கள் அத்தைக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாதுன்றதுனால நாங்கள் 3 பேரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி 3 கோயிலுடைய பூஜையும் சிறப்பாக முடிச்சுட்டு எல்லாரும் குடும்பமாக சந்தோஷமாக வந்தோம். எங்கள் அத்தைக்கும் எங்கள் மாமாவுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். எங்களுக்கு இந்த அத்தையுடைய குலதெய்வத்தை பார்த்தது அவ்வளோ பெரிய சந்தோஷம். எங்கள் அத்தைக்கு எதனா குழந்தைகள் இருந்திருந்தால் இந்த குலதெய்வத்துக்கு நாங்கள் போயிருப்போம். இப்போ வந்து எங்கள் அத்தையுடைய 70வது திருமண நாளுக்கு போய் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தோம்.